நடப்பாண்டு திமுக முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்தில் நடைபெற உள்ள நிலையில் இந்த விழா தமிழக அரசியல் வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக நடைபெறும் என முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் திமுக சார்பில் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்தநாள் மற்றும் திமுக உருவான நாள் ஆகிய மூன்றையும் ஒன்றிணைத்து முப்பெரும் விழாவாக திமுக சார்பில் கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு முப்பெரும் விழா வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் இந்த நிகழ்வு கரூரில் நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் கழக மூத்த தலைவர்கள், கூட்டணி கட்சிகள், உடன்பிறப்புகள் என அனைவரும் பங்கேற்க உள்ளனர். மேலும் இந்த நிகழ்வில் கழக மூத்த முன்னோடிகளுக்கான விருதுகளும் வழங்கப்பட உள்ளது. இதற்காக கரூர் திருச்சி நெடுஞ்சாலையில் உள்ள கோடாங்கிப்பட்டி என்ற இடத்தில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இடம் பார்க்கப்பட்டு அங்கு திமுக முப்பெரும் விழா நடைபெறுவதற்கான பணிகளை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த விழாவுக்கான மேடை மற்றும் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை மாவட்ட திமுக செயலாளருமான சட்டமன்ற உறுப்பினருமான வி செந்தில்பாலாஜி இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழா அமையும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்று கூறினார். திமுக வரலாற்றிலேயே இந்த முப்பெரும் விழா என்பது வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலை மேற்கொள்ள மிகச்சிறப்பான விழாவாக அமைய உள்ளது. முப்பெரும் விழா பந்தலில் ஒரு லட்சம் இருக்கைகள் அமைக்கப்பட உள்ளன. ஒரு லட்சம் இருக்கைகள் போட போகிறோம். அப்போ எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள் என நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள். அந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசின் நாலு ஆண்டுகள் சாதனைகளை மக்களுக்கு எடுத்துக் கூறும் விழாவாக இந்த முப்பெரும் விழா அமையும். இந்த முப்பெரும் விழா கரூரில் நடைபெறுவதற்கு அனுமதி அளித்த கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முன்னாள் அமைச்சர் வி செந்தில்பாலாஜி அவர்கள் கூறினார். பின்னர் செந்தில்பாலாஜி அவர்கள் ஒவ்வொரு கழக தொண்டர்களுக்கும் தனித்தனியாக துறைகளை பிரித்து கொடுத்து விழாவை வெகு விமர்சையாக கொண்டாட வழிவகுத்தார். இதன் அடிப்படையில் கழக தொண்டர்களும் அவரவர் துறையை சிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளனர். வரும் பதினேழாம் தேதி அன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கரூர் வருகை தர உள்ளனர். இதற்காக திராவிட கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் இதற்காக கரூர் மாவட்ட கழக செயலாளர் செந்தில்பாலாஜி அவர்களும் அவரின் தொண்டர்களும் விழாவை சிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்து வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.